எஸ் மக்களே, நைட் நான் வீடியோ போடல, எல்லாருமே போட்டிருந்தாங்க கார் டாஸ்கில். பட் எனக்கு என்னென்னா ஃபுல்லாக பார்த்துட்டு வந்து போடணுன்ட்டு இருந்தது. வெறும் ஒன் ஹவர் எபிசோடை பேஸ் பண்ணி போடக்கூடாது, ஏன்னா நடந்தது பெரிய தப்பு. ஸோ ஃபுல் எபிசோட் பார்த்துட்டு போடணும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல் லைவ் பார்த்துட்டு போடணுன்ட்டு இருக்கா. நான் இப்போ தான் வரேன். இன்னும் போயிட்டுருக்கு கார் டாஸ்க் முடியலை லைவில். நான் ஒன் ஹவர் எபிசோட் பார்க்கவே இல்லை, பேச சொல்லிடுறேன். நான் பார்த்தது வெறும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். நம்ம பேச போகிறது வெறும் கார் இஷ்யூ தான். ஒன் ஹவரில் வேறு என்ன காமிச்சாங்கன்றத பற்றி எனக்கு கவலையே இல்லை, நம்ம பேச வேண்டிய அவசியமும் இல்லை. ஜிகே டாஸ்க் சம்திங் போச்சு, அதெல்லாம் நல்லா போனதுனால அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். இதுதான் பிரச்சனை. சி முதல்ல இருந்தே நம்ம புலம்பிகிட்டு இருக்கிறது நம்ம சேனலை பார்க்குறவங்களுக்கு தெரியும். முதல்ல இருந்தே புலம்புறது டாக்ஸிசிட்டியை என்கரேஜ் பண்ணக்கூடாது, இப்படி தான் போய் முடியும் அப்படிங்கிறது தெரிஞ்சது தான். நீங்கள் அந்த சிக்ஸ்த்து சீசன்லேயே பார்த்துருந்தீங்கன்னா ஃபினாலே வீக்குக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் அசிங்கமாக கத்தி கூப்பாடு போட்டு எல்லாம் நடந்திருக்கும். கை வச்சப்பையும் ரெட் கார்டு கொடுக்காம விட்டுட்டாங்க சிக்ஸ்த்து சீசனில். இப்பயும் அதான் நடக்க போதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. கார் டாஸ்க் ஆரம்பிக்குது, எல்லாரும் உள்ளே ஏறுறாங்க. விக்ரமோட உடம்பு வச்சுட்டு அவரால் ஓடி வர முடியல, அவர் கடைசியாக தான் வராரு. பின்னாடி Santra, பார்வதி, கமுருதீன் கூட விக்ரம் ரொம்ப நெருக்கடிச்சுட்டு ஒரு மாதிரி எல் ஷேப்பில் படுத்திருக்காரு. நீங்கள் அந்த ப்ரொமோவில் பார்த்தீங்கனாலே தெரியும். முன்னாடி சபரி, திவ்யா, அரோராவும் கஷ்டப்பட்டு உட்காந்துருந்தாங்க. வினோத் ஜாலியாக ஒரு சீட்டில் உட்காந்துட்டார். ஃப்ரண்ட்டில் ரெண்டு சீட்டா, ஒரு சீட்டில் வினோத் உட்காந்துருந்தார். மீதி ஒரு சீட்டில் இவங்க மூணு பேர் உட்காந்துருந்தாங்க. அவர் இடம் விடவே மாட்டேன்ட்டார். ஒரு இடத்துல Bigboss அனௌன்ஸ் பண்ணுறாரு, பின்னாடி ஃப்ரீயாக இருக்குது டிக்கி அப்படின்னு உடனே சுபிக்ஷா போகிறாங்க பின்னாடி டிக்கிக்கு. மறுபடியும் திவ்யா அரோரா ச திவ்யா அரோரா சபரி ஒரே சீட்டு. இவர் வந்து வினோத் வந்து அந்த ஒத்த சீட்டில் உட்காந்துருந்தார். திவ்யாவுக்கு பீரியட்ஸ் இருந்தது போல் இருக்கு. இவங்க அரோரா வயிற்றுல உட்காந்துருக்காங்க முடியலன்னு சொல்லிட்டு திவ்யாவும் எழுந்து பின்னாடி போகிறாங்க. இது நடந்துட்டு இருக்கும்போது தான் இந்த ப்ராப்ளமே ஸ்டார்ட் ஆகுது. திவ்யா வந்து டிக்கிக்கு போயிட்டாங்க. திவ்யா அண்ட் சுபிக்ஷா டிக்கி, ஃப்ரண்ட்டில் வந்து சபரி அண்ட் அரோரா, பக்கத்தில் வினோத் ஒரு சீட்டில் ஃபுல்லாக காலர் நீட்டிட்டு ஜாலியாக உட்காந்துருந்தாரு. இவங்க நாலு பேர் நடுவில். சரி, வினோத் ஜாலியாக உட்காந்துட்டு அவர் நிறைய சபரியை தள்ளிட்டு இருந்தார். இது நடந்தது நீங்கள் லைவ் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இது என்டியூரன்ஸ் டாஸ்க், அடுத்தவங்கள கீழே தள்ளுற டாஸ்க் இல்லை. சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுவே இவங்களுக்கு புரியலை. ஒரு இடத்துல பார்வதி வந்து சாண்ட்ராவில் தள்ளி விட்டு பாவமாக கேட்குது, என்டியூரன்ஸ்னால் என்னடா அப்படின்னு. இதெல்லாம் முதல்ல கேட்டிருக்கணும். என்டியூரன்ஸ்னால் நீங்கள் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கிறீங்க, உங்களோடது சாப்பாடு தண்ணி இல்லாமல் டாய்லெட் கீலெட் போகாமல் எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்கிறீங்க அப்படிங்கிறது என்டியூரன்ஸ். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்களை தள்ளி விடுறது, அடுத்தவங்களை எப்படியாவது வெளியில் போக வைக்கணும்னு போராடுறது இப்படின்னு நினச்சிட்டாங்க. அது என்டியூரன்ஸ் டாஸ்க், அது இந்த மாதிரி டாஸ்க் கிடையாது. ஃபஸ்ட்டு அங்கேயே தப்பு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறது இவங்க தான் பார்வதி கமருதீன் தான். சி ஃபர்ஸ்ட் வந்து விக்ரம் வந்து சும்மா என்னடா இங்கேயே வந்து ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே விளையாட்டாக கேட்டார். அதுக்கு பார்வதியே என்ன சொல்கிறாங்க, சரிடா அதை வச்சா ஓட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிறாங்க. அதையே தான் சாண்ட்ராவும் சொல்லியிருந்திருக்காங்க, அதை வச்சு தானே ஓட்டுறாங்க அப்படின்னு. ஆமாம், அதை வச்சு தானே ஓட்டுறாங்க. ரெண்டு நாளாக வந்து சாண்ட்ராட்ட லபோதிபோ லபோதிபோன்னு புலம்பிட்டு அவங்க பக்கத்துலேயே உட்காந்து ரொமான்ஸ் பண்ணிட்டு இருந்தால் அவங்களுக்கு கடுப்பாகுமா ஆகாதா? அது ரொம்ப நார்மலான ஒரு கமெண்ட். அதுக்கு உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, பார்வதி கமருதீனும் சேர்ந்து சாண்ட்ராவை கலாய்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எல்லா Bigboss சீசனையும் பார்த்து வந்து எப்படி உட்காந்துருக்கா பார்த்தியா திமுரா, அவள் பாட்டுக்கு இடத்த பிடிச்சி உட்காந்துட்டா, நம்ம தான் கஷ்டப்பட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கோம், இவ ஸ்கே சாண்ட்ராவே இல்லை ஸ்கேம்ட்ரா, ஸ்கேம் பண்ணுறா அப்படின்னு ஒரு வார்த்தையை விடுறாங்க. சாண்ட்ரா பேரை ஸ்கேம்ட்ரான்னு இவங்க மாற்றும் போது கமருதீனை காமுருதின்னு மாத்துறதுல என்ன தப்பு இருக்குது? அவர் அதுதானே பண்ணுறாரு அந்த வீட்டுக்குள்ளே, அவர் காமம் பண்ணாமல் இருக்காரா? ஈவன் இவங்க சாண்ட்ராவை தள்ளி விட்டு முடிச்சுட்டு போனதுக்கப்புறமா அவர் மறுபடியும் இப்போ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அதை தான் பண்ணுறாங்க. காருக்குள்ளே உட்காந்து கட்டி பிடிக்கிறது, கிஸ் மட்டும் தான் பண்ணல, மற்ற எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கன்றாவியாக சிரிச்சுக்கிறது. எங்கள் பாத்ரூமில் போய் என்ன கருமத்தையும் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அதை சாண்ட்ராட்ட வேறு பார்வதி சொல்லி புலம்பியிருக்காங்க. அது போய் இவர் வந்து இவர் டைனிங் டேபிளில் என்ன பேசினாரு வெளியில் எல்லாரும் பார்த்துட்டு வந்திருக்காங்க. அப்போ இவர் காமருதுன்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? நீ காமம் தானே பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னா இவர் நீ காமம் பண்ணி தானே புள்ள பெத்த, என்ன வார்த்தை இது? இந்த வீட்டுக்குள்ளே இவர் பண்ணுறத பேசுகிறாங்க அவங்க. நீ இந்த வீட்டுக்குள்ளே அவங்க என்ன பண்ணாங்களோ அதை பேச உனக்கு துப்பு இருந்தா, வெளியில் புள்ள பெற்றதை பற்றிலாம் பேசணுமா தேவையே இல்லாமல்? இதில் பிரச்சனை எத்தனை பேர் லவ் பண்ணிகிட்டு இருந்தாருன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு அதையும் இழுக்கிறாங்க. உன்னை எல்லாம் நான் செருப்பை கழட்டி அடிச்சிருவேன் அப்படின்னு கமருதீன் தான் முதல்ல சொல்லிட்டு இருந்தார். பிரச்சனை இழுத்த உடனே தான் சாண்ட்ரா அந்த வார்த்தையை சொல்கிறாங்க, நான் உன்னை செருப்பை கழட்டி அடிச்சிருவேன் நானும், வாயை மூடு பிரச்சனை இழுத்தா அப்படின்னு. ஒரு கட்டத்தில் சாண்ட்ரா வாயை மூடிட்டு உட்காந்துட்டாங்க. இதுங்க ரெண்டும் வாயை மூடவே மாட்டேங்குதுங்க, பேசினே இருக்குதுங்க. ஒருத்தவங்களை நம்பி சொன்ன விஷயத்தை போய் இங்கே வந்து சொல்கிறாங்க அப்படின்னு பார்வதி பார்வதி சாண்ட்ரா பற்றி போய் கண்டமேனிக்கு போட்டு கொடுக்கலாம் கமருதீன்ட்டு, அது தப்பு இல்லை. ஆனால் சாண்ட்ரா இங்கே வந்து எதையாவது சொல்லிட்டு அது பெரிய தப்பு. விவாகரம் மாதிரியே பண்ணிட்டாங்க. இவெல்லாம் இவங்களா இவ இது இவங்க அவங்க இருக்குது கமருதீன் அவ இவன் இவெல்லாம் யாரு காரி இவன் மூஞ்சிலே துப்பணும் போல் இருக்கு அப்படி இப்படி. ஒரு இடத்துல சாண்ட்ரா வாயை முட்டு உட்காந்துட்டாங்க, பேசல. அவ எப்படி நீ காமருதீன்னு சொல்லுவா, அவ எப்படி நீ காமருதீன்னு சொல்லுவா. ஏடி ஏடா நீ பண்ணுற காமத்தை நாங்கள் பார்க்கறத விட வாடா அவன் சொல்கிறதுனால பேர் கெட்டுற போது. ஒருவேளை கமருதீன் அப்படி பண்ணாமல் இருந்திருந்தாருன்னா அவர் எங்கே அப்படி பண்ணாரு, சாண்ட்ரா அப்படி சொல்லியிருக்க கூடாதுன்னு நம்மளும் பேசியிருப்போம். அவர் அந்த கருமத்தை மட்டும் தானே அந்த வீட்டில் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அதில் முட்டு கொடுக்கறதுக்கு என்ன இருக்குது? ஒரு கட்டத்தில் விக்ரம் உட்கார முடியல, இந்த சண்டை கத்திட்டே இருக்காங்க. விக்ரம் வந்து டே இருடா அப்படின்னா, ஏடி என்னை இருன்னு சொல்லாது அப்படிங்குது பார்வதி. அட கர சரியா இருடா வெளியில் போகிறேன் அப்புறம் நீ பேசிக்கோ அப்படின்ட்டு அவர் இறங்கி போய் கீழே விழுந்து அவர் கால் மரத்து போய் கீழே விழுந்துட்டார். அப்பையும் இதுங்க பேசிட்டே இருக்குதுங்க சாண்ட்ராவை பற்றி. அங்கே விக்ரம் ஓகேவான்னு ரெண்டு பேர் கேட்குறாங்க, அதுக்கு கூட காது இல்லை, அதை பற்றிலாம் கவலை இல்லை, விக்ரம் செத்தா எங்களுக்கு என்ன, எங்களுக்கு எங்கள் வன்மம் தான் முக்கியம் பேசிட்டே இருக்குதுங்க.
அவர் எழுந்து சுற்றி நடந்து கிடந்து வந்து ஒரு பீன் பேக் போட்டு உட்கார்றாரு. இந்த பார்வதி என்ன பண்ணுது, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்தே கே டோரை காமிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு கட்டத்தில் டோரோட லாக்கை ஓப்பன் பண்ண போகும்போது சாண்ட்ரா கண்டுபிடிச்சி லாக்கை பிடிச்சிட்டாங்க. இப்போ என்ன பண்ணுது, அது அதனோட பொறாமை தாங்காமல் சாண்ட்ராவை பிடிச்சி பின்னாடி இழுத்து அந்த லாக்கை திறந்து கதவை திறந்து சாண்ட்ரா பிடிச்சி தள்ளுது. இந்த இடத்துல நான் முதல்ல பாராட்ட விரும்புறது சபரியை தான். கத்துனாரு, லிட்ரலி கத்துனாரு, தப்பு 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 தப்புன்னு கத்துனாரு. சுபிக்ஷாவும் கத்துனாங்க, திவ்யாவும் கத்துனாங்க. அண்ட் திவ்யா அந்த ஒரு இடத்துல தான் சாண்ட்ராக்காக கத்துனாங்க. அதுக்கப்புறம் திவ்யா கத்திட்டு இருந்தது ஃபுல்லாக செல்ஃபிஷாக தனக்காக. இல்லை திவ்யா பிஆர் டீம் ஃபுல்லாக திவ்யாக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்கீங்க. திவ்யாக்கு நானும் ஃபயர் விடுவேன், எதுக்குன்னு சொல்கிறேன். என்ன பண்ணுது, அவங்க சாண்ட்ரா வெளியில் போகலான்னு ஒன்று சீட்டில் கொஞ்சம் பின்னாடி போய் தன்னோட ரெண்டு காலை வச்சு சாண்ட்ராவை பின்னாடி எத்தி தள்ளி விடுறாங்க. சாண்ட்ராவை பொத்துன்னு கீழே விழுறாங்க. காரு கீழேயே விழுந்துட்டாங்க. அந்த டோரை மூட முடியல. சாண்ட்ராவோட கால் தொடையில டோர் மாட்டிட்டு இருக்கு மாட்டிட்டு இருக்கு. கத்துறாங்க சுபிக்ஷாலா, தொட மாட்டிட்டு இருக்கு, தொட மாட்டிட்டு இருக்கு. அதை கேட்காம மூட ட்ரை பண்ணுது பார்வதி. சாண்ட்ரா என்னை பிடிச்சி இழுத்துருங்க, அப்போ விக்ரம் எழுந்து பதறி வரும்போது என்னை பிடிச்சி இழுத்துருங்க விக்ரம் அப்படின்னாங்க சாண்ட்ரா. விக்ரம் பிடிச்சி இழுத்துட்டாரு, டோரை மூடிடுச்சது. டோரை மூடுற உடனே சபரி திவ்யா சபரி சுபிக்ஷாவும் இவருக்காக கத்துனாங்க. சாண்ட்ரா என்ன பண்ண, எப்படி எப்படி பண்ணலாம் அப்படின்னு அது எல்லா கில்லர் காயின் டாஸ்கில் விக்ரம் பண்ணது கரெக்ட், நீங்கள் எல்லாரும் பண்ணது கரெக்டாக, நான் பண்ணது கரெக்ட் தான் அப்படிங்குது. நான் இங்கே ஒரு கிளாரிட்டி கொடுத்தே ஆகணும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில். கில்லர் காயின்ங்கிறது பேரே கில்லர் காயின், அந்த டாஸ்க்கு பேரே. அந்த டாஸ்க்கு ஒருத்தவங்க மேலே ஒட்டணும். எப்படினாலும் ஒட்டும் போது அதை குரூப்பாகவும் விளையாடலாம், தனியாகவும் விளையாடலாம். தனியாக விளையாடுறது தான் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்கிறது தான் பாயிண்ட்டே ஒழிய, குரூப்பாக விளையாட அந்த இன்ட்ரெஸ்ட் போயிடுச்சே ஒழிய இவங்க யாரையும் ஃபிசிக்கல் அசால்ட்லாம் பண்ணலை. விக் கமருதீன் முட்டு கொடுக்குறாரு, எனக்கு மூச்சு முட்டுச்சு தெரியுமா, எனக்கு தான் தெரியும், என் விண்டு பைப் மேலே ஏறி உட்காந்துருந்தீங்க, நான் போய் எவ்வளோ அழுத தெரியுமா அப்படின்னு. டேய் நான் ஏறி தோற்று போகிறேன்னு அழுத, நீ ஏறி உட்காந்துருந்தியே சபரி மேலே, அது என்னது? அந்த டாஸ்கே அதுதான். பார்வதிக்கெலாம் ஒரு கீறல் இல்லை அந்த டாஸ்கில் நேற்று. பார்த்து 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 விளையாண்டாங்க, யாருக்கும் அடிபடக்கூடாதுன்னு. இவ பிடிச்சி எட்டி உதச்சிட்டு இதையும் அதையும் கம்பேர் பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். இங்கே உள்ளுக்குள்ளே இந்த சத்தம் போய்கிட்டே இருக்கு. உடனே திவ்யா வேற ஏன் கையை நசுக்கிட்ட, ஏன் கையை நசுக்கிட்ட. திவ்யா வந்து சாண்ட்ரா மேலே கை தோளில் கை போட்டுருந்தாங்க, முதல்ல இருந்தே போட்டிருந்தாங்க. பார்வதி தள்ளும் போது அவங்க ஹோல்ட் பண்ணவும் ட்ரை பண்ணாங்க. ஆனால் அதை மீறி சாண்ட்ரா விழுந்துட்டாங்க. திவ்யா வந்து என் கையை பண்ணிட்ட பண்ணிட்டேன்னு கத்தும் போது இதுக்கு இடையில கீழே விழுந்த சாண்ட்ராக்கு ஃபிட்ஸ் வந்துருச்சு. சரி, இது உண்மையா பொய்யான்ற பேச்சுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், எதுனாலுமே தப்பு. ஃபிட்ஸ் வந்ததை பார்த்தோன்னே சபரி இறங்கி ஓடிட்டார். சபரி ஓடனே வினோத் இறங்கி ஓடி வந்துட்டார். Hats off K, seriously hats off. கேமை விட்டுட்டு வர்றதுங்கிறது பெரிய விஷயம். சபரி வின்னிங் மெட்டீரியலுங்க. அவர் இன்னைக்கு டாஸ்கில் உட்காந்துருந்தாருன்னா அவர் விடிய விடிய உட்காந்து வின் பண்ணியிருப்பார். அவர் ஏழு பாயிண்ட் எடுத்தால் போதும், அவர் வின்னரு.
இறங்கி வந்துட்டார். நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், ஃப்ரம் the day one சொல்லிட்டு இருக்கேன், டிப்ளமேட்டிக்காக தெரிகிறாரே ஒழிய தப்பான ஆளாக தெரியல அவர் அப்படின்னு முதல் நாள்ல இருந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் ஓவர் டிப்ளமசியாக இருக்குது, அதுதான் அவர்கிட்ட பிரச்சனையாக இருக்குது. மற்றபடி தப்பாவோ பொய்யான ஆளாவோ தெரியலை. நம்ம முதல்ல இருந்தே சொல்கிறது என்னது, சபரி, விக்ரம், அரோரா, சுபிக்ஷா இவங்க தப்பான ஆளுங்க கிடையாது, டாக்ஸிசிட்டி கிடையாது, ஏதோ கேமுக்காக ட்ரை பண்ணுறாங்களே ஒழிய அடிப்படையில் நல்லவங்க. இது நம்ம முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கோம். இப்பையும் நிறைய பேர் இன்னும் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. கில்லர் காயின் டாஸ்க் நடந்தது இது ஒன்று தான் ஒன்று தான், ரெண்டும் என்டையராக வேற வேற. இது கீழே தள்ளினதுக்கு அப்புறமா சொல்கிறாங்க பார்வதி, என்னைய பேசுவாளா, உன்னை காமரதுன்னு சொல்லுவாளா, அப்போ என் ரியாக்ஷன் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ இது டாஸ்க் கிடையாது, இது பேசுறது கொடுத்த ரியாக்ஷன், அவங்க வாயால் கன்ஃபெஸ் பண்ணுறாங்க. இது இருக்குது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில், நீங்கள் போய் பாருங்க. கட் பண்ணி விட்டாங்க ஒன் ஹவரில் ஒன்றையும் போடாமல். ஸோ இவங்க விழுகிறாங்க, இவங்க மூணு பேரும் ஆம்பளை விக்ரம், சபரி, வினோத் மூணு பேரும் தூக்கிட்டு உள்ளே கொண்டு போய் போடுறாங்க. அவங்கள ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் டாக்டர்கிட்ட விட்டுட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்து சபரி கத்திட்டே வர்றாரு. சபரிக்கெல்லாம் நடுங்கி போய் விக்ரம் கட்டி பிடிச்சி சபரி சமாதானப்படுத்திட்டு இருந்தார். அண்ட் வினோத் போய் எங்கள் கமருதீனுக்கு சப்போர்ட்லாம் பண்ணலை. அவர் ஏதோ ஆரம்பிக்கும் போதே விக்ரம் பிடிச்சி திட்டி விட்டுறாரு, சபரி திட்டிடுறாருன்னு. அவர் இல்லைனா நான் சப்போர்ட் பண்ணடா, நானும் திட்டதான் செய்கிறேன், என்னடா அவன் ஃப்ரெண்டு அவனுக்கும் அம்மா அப்பா இணைய மாதிரி இல்லைன்னு நான் பேசினா அவன் கடைசியில் இப்படிலாம் பண்ணுறான் அது பேச கேட்டுக்கிட்டு அப்படின்னு. என்ன பண்ணுறாங்க, வெளியில் வராங்க, மூணு பேர் கத்திட்டே வெளியில் வராங்க. உடனே இங்கே கமருதீன் உள்ளேருந்து, ஏய் விக்ரம் நீலா பேசக்கூடாது, உனக்கெல்லாம் தகுதியே இல்லை, தகுதி இல்லைன்ற வார்த்தையை சொல்லாதீங்கன்னு திவாகர் இருக்கிற டைம்லேருந்து சொல்லிட்டு இருக்காங்க. கத்துன உடனே அவருக்கு கோவம் வந்துருச்சு, எல்லாம் கெட்ட வார்த்தை விக்ரம் வாயில, இது எதுவுமே ஒன் ஹவரில் வரல, பிடிச்சி கழுவி கழுவி விட்டார் அவர். ஒரு பிள்ளை பிடிச்சி தட்டி தள்ளி விட்டுட்டு என்ன மயிறு பேசுறடின்னு அவர் கம்ப்ளீட்டாக இதில் ஒரு கெட்ட வார்த்தை நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அவர் அந்த ஓ கெட்ட வார்த்தை எல்லா கெட்ட வார்த்தையும் சொல்லிட்டார். உடனே இவர் கமருதீன் எங்கள் அம்மாவை பற்றி பேசுகிறேன், எங்கள் அம்மாவை பற்றி பேசுகிறேன், அம்மாவை பற்றி அவர் பேசவே இல்லை. அது ரொம்ப நார்மலாக யூஸ் பண்ணுற கெட்ட வார்த்தை. அதை வினோத்தும் யூஸ் பண்ணார், கமருதீன் வினோத் யூஸ் பண்ணுறதை விட்டுட்டாரு. விக்ரம் கிட்ட மட்டும் அதே அதே வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு சேம் வார்த்தை தான். வினோத் சொன்னால் தப்பு இல்லை, விக்ரம் சொன்னால் தப்பு. விக்ரம் சொல்கிற விக்ரம் நீ தகுதி இல்லை அப்படின்னாரு. விக்ரம் அழகாக ஒரு கேள்வி கேட்டார், ஆமாட்டா எனக்கு தகுதி இல்லை, நானும் தப்பாக விளையாட்டேன், நான் வெளியில் போகிறேன் வா நீங்க வா, ரெண்டு பேரும் சேர்ந்து கேம் விட்டு வெளில போயிடலாம் அப்படின்னாரு. அவர் கூப்பிட்டது லிட்ரலி Bigboss லைனை விட்டு வெளில போயிடலான்னாரு அவர். எனக்கு வேணாடா, எனக்கு வின்னிங்கே வேண்டாம், நானும் வெளில போகிறேன், நீயும் வெளில போகலாம் வா அப்படின்னு தான் கூப்பிட்டார். உனக்கு அவ்வளோ ரோசமாக இருந்தால் நீ இறங்கி வந்திருக்கணும். கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரு பின்னாடி கமருதீன். அவன் என்னை டாஸ்க் விட்டு இறங்க வைத்து பார்த்தா ஹிஹி நான் இறங்கலை அப்படின்னு அவன் கோபத்தில் கத்திட்டு இருந்தார் அவர். சபரியும் அப்படிதான் கத்துறாரு கோபத்தில். சபரி அடிக்கல் சபரி ஏதோ ஹீரோ மாதிரி பண்ணுறான், சபரி நேற்று அமுக்கிட்டாங்க, நான் சபரி காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்பேன், ஆனால் விக்ரம் கிட்ட நான் விக்ரம்க்குலாம் தகுதி இல்லை அப்படின்னு சுபிக்ஷா அழகாக ஒரு வார்த்தை கேட்டுச்சு. சுபிக்ஷா கேட்டாங்க, இதை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். நீங்கள் சபரியை போட்டு அமுக்கிட்டு சபரி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் ஓகேவா, அப்போ நாங்கள் உங்களை அமுக்கிட்டதுக்கு உங்கள் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னா பதில் தரல அந்த மக்குக்கு, பதிலே சொல்லலை. அவனும் பார்வதி திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருந்தது ரெண்டே பாயிண்ட்டு தான். இதை கத்திட்டு கத்தி ஓஞ்சு விக்ரம், சபரி, வினோத் மூணு பேர் உள்ளே போயிட்டாங்க. சாண்ட்ரா வந்துட்டாங்க, போய் சாண்ட்ரா கூட உட்காந்துட்டாங்க இவங்க மூணு பேரும்.
வெளியில் கமருதீனும் பார்வதி என்ன ஜஸ்டிஃபை பண்ணுறாங்கன்னா, இது கேம்டா, இதில் வந்து நம்ம அவங்கள வெளியில் தள்ளணும் ட்ரை பண்ணோம், நம்ம காரை விட்டு ஜஸ்ட்டு புஷ் பண்ணோம், அவ்வளோதான். அவங்களுக்கு ஃபிட்ஸ் வரும்லாம் நம்மளுக்கு தெரியாது, ஒரு ஜஸ்டிஃபிகேஷன். ரெண்டாவது, நேற்று நடந்த டாஸ்க் சரினா இதுவும் சரிதான். அதுக்கு சுபிக்ஷா கேட்ட ஒரு நியாயமான கேள்விக்கு பதில் இல்லை. சபரி என்ன வேணாலும் கேட்கலாம், ஆனால் விக்ரம் கேட்கக்கூடாது, விக்ரம் சுபிக்ஷா அரோரால கேட்கக்கூடாது, இவங்கெல்லாம் நேற்று அமுக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டே கமருதீன் சொல்லிட்டு இருக்கும்போது தான் சுபிக்ஷா கேட்டாங்க. நான் சபரி சபரி சொல்லிட்டு சபரி நீங்களும் அமுக்கலீங்கன்னு கேட்டால் நான் சபரி கால் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னாரு. அப்போ நாங்களும் உங்க கால் விழுந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம், அதுக்கு எதுக்கு நீ திருப்பி இப்படி பண்ணுற அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதுக்கு பதில் தெரியல அந்த மக்களுக்கு. ஆனால் திரும்ப திரும்ப இதை சொல்லிட்டு இருந்தாங்க, அவங்க பண்ணது கரெக்டாக நான் பண்ணது கரெக்டாக, அவங்க பண்ணது கரெக்டாக நான் பண்ணது கரெக்டானு சொல்லிட்டே இருந்தார் திரும்ப திரும்ப. இப்போ திவ்யா நம்ம எங்கே ஃபயர் ஒன்னா வச்சு செஞ்சாங்க, பேசவே விடலை ரெண்டு பேரையும். தி பார்வதியை பற்றி நம்ம என்னெல்லாம் சொல்லணும்னு நினைக்கிறோமோ அத்தனையும் சொன்னாங்க. கிளவி பூஜி பார்வதி, ஏதோ ஓனா வாயி சம் ஏதோ என்னென்னவோ சொன்னாங்க. சீரியஸாக அங்கே திவ்யா வந்து அவ்வளோ இரிட்டேட் அவங்கள பண்ணது நம்மளுக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அவங்க நிறைய செல்ஃபிஷாக தனக்காக தான் பேசினாங்க. என் கையை உடச்சிருப்பேன், என் கையை உடச்சிருப்பேன். சாண்ட்ராக்காக கம்மியாக தான் பேசினாங்க பேசினாங்க சாண்ட்ராக்காக கண்டிப்பாக பேசினாங்க, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். பட் நிறைய செல்ஃபிஷ் டாக் தான் இருந்தது. ஆனால் ஆனால் அவங்க பண்ண சம்பவம் நல்லா இருந்தது. பிடிச்சி கண்ட மேடிக்கு பார்வதியை வாய மூடுறி வாய மூடுறி வாய மூடுறி வாய மூடின்னு கத்துல கத்துல ஒரு கட்டத்தில் பார்வதி ஐயோ இவளை பார்த்தா எனக்கு சிரிப்பு வருதுலாம் என்னென்னமோ சொல்லி மழுப்பி பார்த்தாங்க, கேட்கலையே, சிரிடி சிரி அப்படின்னு ரொம்ப நேரம் கமருதீன் முட்டு கொடுத்துட்டு இருந்தார் திவ்யாவுக்கு. இல்லை திவ்யா நம்மளுடைய தடுக்கவே இல்லை, அவன் என்ன சொன்னாலும் கரெக்டு தான், நீ அவ கையை அமுக்கி இருக்கக்கூடாது அப்படின்னா பார்வதி இல்லைடா நான் கையை பார்க்கவே இல்லைடான்னு பொய் சொல்லுது. அவர் அதை எடுத்து வந்து திவ்யாட்ட சொல்றாரு, ஏய் பார்க்கவே இல்லையா திவ்யா அப்படின்னா, அச்சி வாய மூடு, பொய் சொல்லாத, நீ பார்க்கலன்னு சொல்ல, அவ பார்க்கலன்னு சொல்லாத அப்படின்னு சொல்லி அதையும் பிடிச்சி திட்டி கடைசியில் கமருதீன் திவ்யா ஓட்ட ஆரம்பிச்சிட்டாரு. உன் மூஞ்சியை பார்க்கவே முடியல அப்படின்னா, ஆமாட்டா என் மூஞ்சி கேவலமா இருக்கு, பெரிய அழகு இவன் சொல்லி அதையும் பேசி கிட்டத்தட்ட ரெண்டு மணி வரைக்கும் திவ்யா வாயை மூடலை. ஒரு கட்டத்தில் பார்வதி கமருதீன் தான் வாயை மூடினாங்க. திவ்யா சரியான ஆள் பார்வதி வாயும் கமருதீன் வாயும் மூடுறதுக்கு. சீரியஸாக நான் சொல்கிறேன். தனிப்பட்ட முறையில் மற்றவங்களோட அவங்க விளையாடுற கேம் பிளேல எனக்கு உடன்பாடே இல்லை. ஏன்னா யார் சொல்கிறதே கேட்க மாட்டாங்க, காதில் வாங்க மாட்டாங்க, அடுத்தவங்க எக்ஸ்பிளனேஷனை கேட்கவே மாட்டாங்க. எனக்கு எப்பயுமே அவங்க மேலே அந்த கம்ப்ளைண்ட் ஒன்று உண்டு. ஆனால் இன்னைக்கு திவ்யா சூப்பராக திருப்பி கொடுத்தாங்க, சூப்பராக கொடுத்தாங்க. உள்ள விக்ரம் சொன்னார், ஏன்னா திவ்யா மேலே கோவமாக இருந்தேன்டா, ஆனால் வெளியில் போய் அவங்களுக்கு நான் கோயில் கட்டி கும்பிடுறேன், வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னாரு. திவ்யா அங்கே விக்ரம் மேலேயும் வன்மத்தை கொட்டினாங்க. இவங்க ஒரு இடத்துல பேசிகிட்டு இருந்தாங்க, ஜெயிலுக்கு வந்து யார் யார் போகல, விக்கல் விக்ரம் போல அப்படின்னு சொல்லி அரோரா சொல்லும்போது எனக்கெல்லாம் தெரியாதுப்பா விக்ரம் போயிருந்திருக்கணும் அப்படின்னு வன்மத்தை கொட்டாங்க. அவங்களுக்கு விக்ரம் மேலே வன்மம் இருக்க தான் செய்யுது. சரி திவ்யா ஒரு வன்மவாதி தான், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல திவ்யா அவங்கள வச்சு செஞ்சது நல்லா இருந்தது. அவங்களும் நேற்று டாஸ்கில் இப்படி தானே பண்ணீங்கன்னு பேசாமல் இவங்க ரெண்டு பேரையும் வச்சு கிளி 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 கிளின்னு கிழிச்சாங்க, நல்லா இருந்தது. இந்த கமருதீன் விக்ரம்கிட்ட வெளியில் வரட்டா நம்ம ஒன் டு ஒன் வந்துக்கலாம் அப்படின்னு. விக்ரம் நீ வந்து என்னை கொலை கூட பண்ணனா நான் ரெடியாக இருக்கேன் வாடினாரு. வரல. அது எப்படி டாஸ்க் விட்டு இறங்கிடுவாங்களா இவங்க? மக்ருதீனுக்கு காலையில் மூணு மணி ஆச்சு. இதுக்கப்புறம் பாயிண்ட் எடுத்தாலும் அவர் ஜெயிக்க முடியாதுன்னு கண்டுபிடிக்கிறதுக்கே. அதுக்கப்புறம் தான் தலைவர் இறங்கி போனார். அவ்வளோ நேரம் உட்காந்து ரெண்டு பேரும் ரொமான்டிக்காக பார்த்துக்கிறது, சிரிச்சுக்கிறது. உள்ளுக்குள்ள சபரி டென்ஷனு, எப்பட்றா சிரிக்கிறாங்க எப்பட்றா சிரிக்கிறாங்க அப்படின்னு சபரி கத்திட்டு இருந்தார் உள்ள இருந்து.
நான் சீரியஸாக சொல்கிறேன், எல்லாரும் சேர்ந்து விக்ரம் மேலே ஒரு பெரிய நெகட்டிவிட்டியை க்ரியேட் பண்ணிட்டீங்க. விடுங்க, போயிட்டு போகுது. அட்லீஸ்ட் சபரியாவது ஜெயிக்கணும். ஐயோ வினோத் கூட நான் பரவாயில்லாம நேற்று வந்துட்டார், வெளியில் வந்துட்டார். ஆனால் வினோத்துக்கு இவங்க அளவு கன்சர்ன் இருந்தான்னு கேட்டால் கொஸ்டின் மார்க் தான். பட் வந்தார்ல, அதுக்கு நம்ம பாராட்டுறோம். அந்த இடத்துல பா எப்படினாலும் வினோத்துக்கு பாயிண்ட் வந்தாலுமே ஜெயிக்க போகிறதில்ல. ஆனால் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு உட்காராமல் இறங்கிட்டார். நான் இறங்கினதுக்கே பாராட்டணுன்றேன். சூப்பர். அரோரா ஆக்சுவலாக ஓடு கத்தி அழுதாங்க சாண்ட்ராவை தள்ளி விட்டப்ப. இறங்க தான் வந்தாங்க, அதையும் நான் சொல்லணும். அரோரா இறங்கல, நாலு பேர் உருட்டிட்டு இருக்காங்க. இறங்க வந்தாங்க, சபரி தான் இறங்காத உட்காருன்ட்டார். அண்ட் உள்ளுக்குள்ளே இன்னொன்று, உள்ளுக்குள்ளே பிக் பாஸ் எல்லாரும் லிவிங் ரூம் வாங்கன்னு சொன்னார். விக்ரம் என்ன நினச்சிட்டாருன்னா எல்லாரையும் கூப்பிட்றாங்க நினச்சி வந்து கத்துனாரு காருக்குள்ளே உட்காந்துருக்கீங்கன்னு. பட் அவர் வந்து வெளியில் இருக்கிற இந்த விக்ரம் சபரி வினோத்தை மட்டும் கூப்பிட்டுருப்பார் போல் இருக்கு. ஸோ அவங்க போயிட்டாங்க. இது ஒன்று. இதுக்கப்புறம் பேட்ரி வந்தது. இவங்க எல்லாம் படுக்கும்போது நைட்டு மூன்றரை மணிக்கு ஆட்டம் பேட்ரி வந்தது. பேட்ரி விக்ரம் என்ன பண்ணார், இவங்க மூணு பேர் மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. திவ்யா, அரோரா, சுபிக்ஷா மட்டும் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. அவங்க ரெண்டு பேரும் கொடுக்கல. பிக் பாஸ் உடனே அனௌன்ஸ்மெண்ட்டு, விக்ரம் பேட்டரி எடுத்து அவங்களுக்கு கொடுங்க, சாண்ட்ராக்கு மாற்றுங்க அப்படின்னாரு. விக்ரம் என்ன பண்ணாரு தெரியல, போய் சாண்ட்ராக்கு மாற்றினாரு. இவங்களுக்கு பேட்டரி மறுபடியும் எடுத்துகிட்டு வரல. நான் என்ன சொல்கிறேன், அப்படி என்ன பேட்டரி கொடுத்தா அப்படி என்ன அவங்க பேசுகிற நியாயத்தை நீங்கள் கேட்க போகிறீங்க? அவங்க உள்ளே இருக்கிறவங்களுக்கே கோவம் வருது, நான் தரமாட்டேன்றாங்க. பிக் பாஸுக்கு என்ன அப்படி என்ன அவ்வளோ என்ன பார்வதி கமலுக்கு அவ்வளோ தப்பு பண்ணி ஒரு கிட்டத்தட்ட ஒரு பொண்ணு சாகிற அளவுக்கு தள்ளி விட்டுருக்குறாங்க. அட்டம்ப்ட் மர்டருங்க, ஃபிட்ஸ் வந்துருக்குதுங்க. அந்த பிள்ளைக்கு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குது, உலகத்துக்கே தெரியும், பார்க்குற எல்லாருக்கும் தெரியும். எமோஷனலாக மயங்கிரும் அப்படின்னு அப்படியே தள்ளுவாங்க, பிடிச்சி உதைப்பாங்களா யாராவது? இத்தனைக்கு மூணு பேர் ஜல்ல நீட்டாக உட்காந்துருக்காங்க. அது வினோத் சொல்லுவார் ஒரு இடத்துல, நல்லா கூட இருந்த சீட்டு எதுக்குடா தள்ளி விட்டாங்க அப்படின்னு. நமக்கு கேமே விளையாடல. உங்களை ஒருத்தங்க பேசிட்டாங்கன்னா நீங்கள் அடுத்தவங்க கொலை பண்ணிடுவீங்களா? பண்ணிட்டா நியாயப்படுத்துவீங்களா? பேசினா நான் அப்படி தான் பண்ணுவேன், பழிக்கு பழி இப்படி சொல்கிறாங்க பார்வதி. அவன் என்னை பேசினா நான் தள்ளி விட்டேன், பழிக்கு பழி அப்படின்னு. எனக்கு புரியலை, என்ன பழிக்கு பழி, என்ன ரத்தத்துக்கு ரத்தம்? அவங்க உங்களை பேசுறதுக்கு நீங்கள் அவங்கள தள்ளி விட்டு சரியா போச்சா? எனக்கு பார்வதி கமருதீனை விட பிக் பாஸ் டீம் மேலே தான் அதிகமாக கோவம் வருது. நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிட்டு இருக்கோன்றீங்களே, என்னத்தடா பார்க்குறீங்க? எட்டி உதைக்க ஆரம்பிக்கும் போது இது தப்புன்னு சொல்லியிருக்க வேண்டாமா? எனக்கு திரும்ப திரும்ப சீசன் த்ரீல மது கையை கட் பண்ணிப்பாங்க, அவ்வளோ நேரம் என்ன பிடுங்கிட்டு இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் நம்மளுக்கு, அவ்வளோ தூரம் போக விட்டதுக்கு. இப்பயும் அதே தான் பண்ணியிருக்காங்க. என்ன எக்ஸ்ட்ரீம்னாலும் போட்டோம், என்ன இப்போ பார்த்துக்கலாம், சாகவா போகிறாங்க அப்படின்னு ஒரு எண்ணம். உண்மையிலே யாராவது செத்தாதான் சும்மா இருப்பீங்களா அப்படின்னு நம்மளுக்கு கேள்வி வருது. உடனே அனுப்ப வேண்டாமா? சரவணெல்லாம் எப்படி அனுப்புனீங்க வெளியில்? பிரதீப் எப்படி அனுப்புனீங்க வெளியில்? உடனே தூக்கி வெளியில் போட வேண்டாமா? நீங்கள் ஃபிசிக்கல் அட்டாக் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் கிடையாது உள்ள அப்படின்னு.
அப்படி என்னடா டிஆர்பி முடிஞ்சு போச்சுடா, ரெண்டு வாரம் தான் இருக்குது. இப்போயாச்சும் கொஞ்சமாச்சும் கதற மக்கள் குரலை கேட்கலாம்ல. பிஆர் டீமை விட்டுருங்க. வாங்கின காசுக்கு என்னென்னவோ சொல்லிட்டுருக்காங்க ரெண்டு பேர் இவங்களை வச்சுக்கிட்டு என்னென்னவோ சொல்கிறாங்க. சீரியஸாக எல்லாத்தையும் திருப்பி கில்லர் காயினோட கம்பேர் பண்ணுறது எனக்கு புரியவே இல்லை. எதை எதோடா கம்பேர் பண்ணுறீங்க? யாருக்கு என்னடா ஆச்சு கில்லர் காயினில்? சரிடா விக்ரம் தப்பாகவே இருக்கட்டும், விக்ரம் சேர்த்து தூக்கி தொலைங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இருக்கக்கூடாது. சபரியோ வினோத்தோ யாரோ ஒருத்தர் ஜெயிச்சுட்டு போட்டோம். எனக்கு திவ்யா ஜெயிக்கல பெருசாக உடன்பாடு இல்லை. ஏன்னா திவ்யா ரொம்ப நேரம் என் கை என் கை அதே தான் கத்திட்டு கிடந்தாங்க. ஆனால் திவ்யா வச்சு செஞ்சாங்க, அது நல்லா இருந்தது. இப்போ நான் திவ்யா கூட கொடுக்கன்னு தான் சொல்லுவேன். திவ்யாக்கே வேணாலும் டைட்டில் கொடுக்கட்டும், யாருக்கு வேணாலும் கொடுங்க. ஆனால் தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டாம். ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பிடுங்க. திருப்பி அவங்க இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது. என்ன கரிசனம் அவங்க மேலே? எதுக்கு கரிசனம்? கூட்டிகிட்டு வந்தீங்க உள்ள, they played a very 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 bad game. Eliminate பண்ணி அனுப்புங்க, இல்லை ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிடுங்கன்ற நான். வேண்டாம், தேவையே இல்லை. இந்த வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக அவங்க இருக்கு. இன்றைக்கி நம்மளுக்கு சனிக்கிழமை, அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை தான். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக அவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்க போகிறாங்க. அதுவே தப்பு இல்லையா? இவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு சேனல் சப்போர்ட் பண்ணுதுங்கிறத சீரியஸாக என்னால் அக்செப்ட் பண்ணிக்கவே முடியல. சபரியும் விக்ரமும் நைட்டு ஃபுல்லாக புலம்பிகிட்டு இருந்தாங்க. என்னடா இது, என்னடா இது, என்னடா இதுன்னு அவ்வளோ புலம்புறாங்க. ரெண்டு பேரும் விடிய விடிய புலம்பிகிட்டு இருந்தாங்க சீரியஸாக. அதே தான் நம்மளோட பாயிண்ட் ஆஃப் வியூ. என்னடா இது, ஏன்டா இதுக்கப்புறமும் இது தொடருது அப்படிங்கிறது தான். பட் பார்க்கலாம், அரோரா தான் வின் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வெளியில் நியூஸ் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் லைவ்ல இன்னும் போயிட்டுருக்கு. இதை உட்காந்து விடிய விடிய வேறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்காக தான் இவ்வளோ ஆர்ப்பாட்டம் பண்ணுறாங்க போல் இருக்கு. நம்ம பார்க்குறோம்ல உட்காந்து, அந்த டிஆர்பிக்காக தான். நீங்கள் ஏதாவது அனுப்பி விட்றீங்க, பனிஷ்மெண்ட் கொடுத்துருந்தீங்கன்னா கூட நாங்கள் ஜாலியாக பார்த்துருப்போம். இது இப்படி எடுத்துகிட்டு போகிறது பார்க்கும்போது பயங்கர பிபி ஏறுது. நான் அடுத்த லைவ் அப்டேட்டோட வரேன். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.